இப்போ எந்த ஊர்க்காரங்க பரோட்டாவை ரசிச்சு சாப்பிடுவாங்க?
சார் மதுரை சார்.
மதுரையா? வேற யார் யார்? கோயம்புத்தூர், மதுரை,
சிவகாசி, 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 சிவகாசி.
சென்னை,
இவ்வளவு பேர் வந்தா எப்படி பரோட்டா சாப்பிடுறது?
சென்னை, சென்னை.
இது திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், சென்னை, கன்னியாகுமரி, சிவகாசி. ஓகே, முதல்ல கன்னியாகுமரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரி, இப்போ உன்கிட்ட என்னென்ன இருக்கோ அத பூரா ரெவண்டு செட்டா கொண்டாந்து அடுக்கு போ. சரிண்ணே.
திருநெல்வேலி. முதல்ல தண்ணி எடுத்து ஓ இலைய
தண்ணியை தெளிச்சதுக்கு அப்புறம் புரோட்டாவை எடுத்து நல்ல சுக்கு நூறா சின்ன சின்ன பீஸா போட்டணும் சார். எங்களுக்கு வந்து இந்த
எவனோ ஒரு புரோட்டா வரையும் கை தட்டுறான்டாங்க.
எங்களுக்கு வந்து இந்த வெஜ் ஆகவே ஆகாது சார். இதுல சாலாவை மட்டும் தனியா எடுத்து மேல் டாப்ல ஊத்திட்டு அதுக்கப்புறம் இதுல இருக்கக்கூடிய அந்த பெப்பர் சிக்கன் அதுல ஒரு பீஸை எடுத்து போட்டு இப்போ என்ன பண்ணணும், இந்த பெப்பர் சிக்கனை சின்ன சின்ன பீஸா அதை போட்டு நல்லா பிச்சிடணும். இதுல ஒண்ணு மிஸ்ஸிங் என்னன்னா
எச்சி ஊறுங்க உனக்கு.
சம்பல் இருந்திருக்கணும். சம்பல்னா வெங்காய பச்சடி இருந்திருக்கணும். இந்த சிக்கன் 65 இந்த ஊர்ப்லையும் இந்த சம்பலையும் ஒரு வாய் எடுத்து இதுதான் சார் டேஸ்ட், எங்க ஊர் டேஸ்ட் சார்.
இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
சென்னை.
முதல்ல பரோட்டா மட்டும் எப்படி டேஸ்டா இருக்குன்னு நான் பார்த்துப்பேன்.
ஃபர்ஸ்ட் பரோட்டாவை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
நாலா பிரிச்சுட்டு சிக்கன் கிரேவிக்கு
அப்புறம் வெஜிடேரியன் கிரேவி அதிலே ஊத்திடுவீங்களா?
அதையும் நான் டேஸ்ட் பண்ணுவேன். எல்லாம் எதுவுமே விட மாட்டேன்.
ஃபர்ஸ்ட் மாதிரியே அடுத்து பிச்சு போகிறது அந்த அந்த ஏரியா முழுக்க பிச்சர்றாங்க எடுத்தோடனே.
எப்பயுமே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றணும் அந்த புரோட்டாக்கு, அப்போ தான் கொஞ்சம் சாப்பிடு. இல்லாட்டி சப்பாத்தி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். புரோட்டாக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குழம்பு தேவைப்படும்.
அப்பதான் ஊறி நல்லா
ஊறி நல்லா இருக்கும்.
ஆயத்தோட வடியுது
அடைஞ்சிருச்சா?
திங்கிறதுக்குன்னே அலையுதியே.